நமஸ்காரம். நேற்று பௌர்ணமி கடந்தது. அடுத்து பிரதமை. பிரதமையிலிருந்து தேய்பிறை, அதாவது கிருஷ்ணபக்ஷம் துவங்குகிறது. சந்திரனின் கலைகள் குறைந்து கொண்டே வரும். பிரதமையிலிருந்து சதுர்தசி வரை 14 கலைகள் குறையும். விஞ்ஞானப்படியும் பூமி, சந்திரன், சூரியன் இவைகளுடைய அமைப்பின்படி அது நம் கண்ணுக்கு எவ்வளவு தெரிகிறதோ அதன் பொறுத்துத்தான் பிரதமை, திதியை, திருத்தியை எல்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக சந்திரன் அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரும் வரை ஒவ்வொரு டிகிரியாக மாறிக்கொண்டே இருப்பார். 15 நாட்களில் 180 டிகிரி அவர் மாற வேண்டும். அதை வகுத்து பார்த்து கொண்டால் ஒரு நாளைக்கு எத்தனை டிகிரிங்கிறது தெரியும். அத்தனை தூரம் அவர் இடம் பெயர்ந்து கொண்டே இருப்பார். அந்தந்த அளவுக்கு அவருடைய கலைகள் குறைந்து கொண்டே இருக்கும். 14 முடிந்த பிற்பாடு 15வது நாள் அமாவாசை. அமை அல்லது அமா என்று சூரியனுடைய ஒரு கதிர், ஒரு கிரணத்துக்கு பெயர். அன்று ஒரே ஒரு கலை மிச்சம் இருக்குமா? அந்த கலையோடு செடி கொடிகளில் முதலில் தங்குவார். தண்ணீர் மூலம் செடி கொடிகளில் தங்குவார். பின்னர் அங்கிருந்து சூரியன் தன்னுடைய கிரணத்தாலே கிரகிப்பார். அமா என்றும் கிரணத்தில் வசிக்கிறபடியால் அமாவாசை, அமாவாஸ்யான அன்று பெயர். இது அமாவாசைக்கு ஒரு பெயர் காரணம். அமா என்றால் அருகில் என்றும் ஒரு பொருள். அமாவாஸ்யா என்றால் அருகருகிலே வருதல். சூரியனும் சந்திரனும் அருகருகே வருகிறார்கள். பௌர்ணிமை என்றால் சந்திரன் நேர் எதிர் திசைக்கு சென்று விடுவார். இப்படி சூரியனும் சந்திரனும் அருகே இருக்கிறபடியாலும் அமாவாசை என்று மற்றொரு காரணம். அன்றவர் ஒரே கலையோடு அமாவாசை என்று செடி கொடிகளில் இருக்கிறபடியால் அன்று மரத்திலிருந்து இலைகளையோ பறிப்பதோ, செடிகளை கிள்ளுவதோ, கொடிகளை வெட்டுவதோ இது எதுவுமே செய்வது கூடாது, தவிர்க்க வேண்டும். அப்படி செய்தால் பிரம்மஹத்யா தோஷம் வரும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜாகிரதையாகத்தான் இருக்க வேண்டும்.
பின்னர் சூரியன் தன்னுடைய ஒளி கற்றைகளாலே, கிரணங்களாலே அமாவாசை கழிந்த பிரதமையிலிருந்து தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அமுதத்தை ஊட்டிக்கொண்டே வருவார். அதுதான் மறுபடியும் பிரதமை, துதியை, அஷ்டமி, தசமி, அதுவும் சதுர்தசி வரைக்கும். அதெல்லாம் வளர்பிறை சுக்லபக்ஷம். அந்த சதுர்தசி முடிந்துதான் பௌர்ணமி வரும். அப்போது பூர்ண சந்திரனாக இருப்பார். இதுதான் சந்திரனுடைய வளர்தல் தேய்தல் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் வீதம் 27 நட்சத்திரங்களை 27 நாள்களில் அவர் கடந்து விடுகிறார். சதி ஆஹ்லாதனேனு தாது. சந்திரா எனும் சொல்லுக்கு பொருள் குளிர்ச்சி கொடுப்பவர், குளிர்ச்சி ஏற்படுத்துபவர். அதனாலதான் சந்திரன்னு சொல்லுகிறோம். நிலவு, மதி என்னும் சொல்லுவதுண்டு. இந்த புராண கதைகளிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பூர்ணமான சந்திரன் 16 கலைகள் நிரம்பி இருப்பாராம். 15 கலைகள் வரைக்கும் தெரிகிறது. அந்த ஒரு கலை எப்போதும் இருக்கக்கூடிய கலை, அது போகாது. அதைத்தான் ஷோடச கலா பரிபூர்ண சந்திரமண்டலம்னு சொல்லுவார்கள். அதுபோல ராமச்சந்திரன் இல்லையா, ராமபிரபு, அவருக்கும் 16 குணங்கள் இருக்கின்றனவா என்றுதான் வால்மீகி கேள்வி எழுப்பினார். சந்திரனுக்கும் 16 கலைகள், ராமச்சந்திரனுக்கும் 16 குணங்கள். அதுபோலத்தான் நாம் யாரையாவது வாழ்த்தும் போதும் 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு சொல்லுகிறோம். அது 16 பேர்கள். இப்படி பல இடங்களிலும் இந்த 16 முக்கியத்துவம் பெறுகிறது. கலைகளிலும் 16 கலைகள் சேர்ந்துதான் பூர்ணச்சந்திரன். பூர்ணச்சந்திரன் சொன்னாலே ஞானம், அறிவு பூர்ணமாக இருக்கிறது. குளிர்ந்த அறிவு, வெப்பத்தோடு அறிவு இருந்து லாபம் இல்லை. அறிவு பளிச்சென்று இருக்க வேண்டுமே தவிர வெப்பம் கூடாது. சூரியன் பளிச்சென்று இருப்பார், ஆனா வெப்பத்தோடு இருப்பார். சந்திரன் வெளிச்சம் கொடுப்பார், வெப்பம் இருக்காது. நம் ஞானம் வெப்பமில்லாத ஞானமாக, ஒருத்தருக்கும் தொந்தரவில்லாத நல்ல ஞானமாக இருக்க வேண்டும். அதனாலதான் சந்திரனுக்கு மதி என்று ஒரு பெயர். மதி என்பது நம் ஞானத்தை குறிக்கும். ஆகவே ஜாகிரதையாக இருக்க வேண்டியது. அமாவாசை என்று ஏதோ இதை வெட்டினேன் அதை வெட்டினேன் என்றெல்லாம் செய்வது கூடாது. நம் பங்குக்கு அந்த சந்திர கலைகளை காப்பாற்றுவதில் நாமும் ஈடுபட வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.